Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். தொடர் வெற்றி. ஆரம்பத்தில் வெற்றி மேல் வெற்றி. இதை பார்த்து சிலர் இனி வருங்காலமும் அப்படித்தான் இருக்கும் என்று நம்பி அகலக்கால் வைத்து அவதிப்படுவது உண்டு. இன்னும் ஒரு சிலர் ஆரம்பத்தில் எதுவுமே சரியில்லை, சொல்லப்போனால் அடுத்தடுத்து தோல்விகள்தான், இதே நிலைதான் நீடிக்கும் என்று எண்ணி பாதியில் விட்டு விடுவதும் குற்றம். ஏனென்றால் ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் நன்றாக இருக்கும், அடுத்து வரும் நாட்கள் அவதியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் கஷ்டம் இருக்கும், அதற்கு பிறகு நன்றாக இருக்கும். யாருக்கு பார்ப்போம். நான்கிற்கு உடையவன் எட்டாம் வீட்டில் இருந்தால் ஆரம்பத்தில் தொட்டதெல்லாம் வெற்றி. ஒரு கட்டத்தில் இதே நிலைதான் நமக்கு நீடிக்கும் என்று எண்ணி அகலக்கால் வைப்பார்கள். அடுத்த நொடியிலிருந்து ஒரு வீழ்ச்சி ஏற்படும். ஏன்? நான்கிற்கு உடையவன் எட்டில் இருக்கின்றான். அந்த எட்டாம் இடம் நான்காம் வீட்டிற்கு ஐந்தாம் இடம். பாவத்திற்கு பாவம் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அடுத்து வரும் அவதிக்கு காரணம் லக்கணத்துக்கு எட்டாம் இடம். இப்படி இருந்தால் ஆரம்பத்தில் நன்றாக இருக்கும், ஆசையை தூண்டும். அவசரப்பட்டு அகலக்கால் வைத்தால் அவதி உண்டு. இன்னொன்று, நான்கிற்கு உடையவன் ஒன்பதில் இருக்கிறான். இந்த நான்காம் வீட்டிற்கு அந்த ஒன்பதாம் வீடு ஆறாம் இடம். கடன், வழக்கு, சண்டை, சச்சரவு, கால தாமதம், இதெல்லாம் இந்த ஆறாம் இடத்திற்கு சொந்தமானது. இது நடக்கும், நடக்கத்தான் செய்யும், நடக்கத்தான் வேண்டும். உடனே நம்பிக்கை இழந்து முயற்சியை கைவிடுவோர் சிலர், கைவிடாமல் தொடர்ந்து பணியாற்றி வெற்றி காண்பவர்கள் பலர். வெற்றி காண்பவர்கள் பலர். ஏன்?
நான்காம் இடத்திற்கு ஆறாம் இடம் என்பதால் இந்த அவதி. ஆனால் லக்னத்திற்கு அது ஒன்பதாம் இடம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், பாவத்திற்கு பாவ பலன் தற்காலிகமானது. லக்ன ரீதியில் அந்த ஆதிபத்தியம் சொல்லும் பலன் இறுதியானது, உறுதியானது. எல்லா இடங்களிலும் எல்லா பாவங்களிலும் எல்லா விஷயங்களிலும் இதுதான் கணக்கு. இதை மாற்ற யாராலும் முடியாது. உங்களுக்கு நான்காம் வீட்டோன் எட்டாம் வீட்டில் இருந்தால் அடுத்தடுத்து வருகின்ற வெற்றிகளை பார்த்து மதி மயங்கி விடாதீர்கள். நான்காம் வீட்டோன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ஆரம்ப தோல்விகளைக் கண்டு சோர்ந்து விடாதீர்கள். வெற்றி நிச்சயம் இரண்டாம் பகுதியில். அன்பர்களே, பலருக்கு நேருகின்ற ஒரு விஷயத்தையும் இந்த விஷயம் காட்டுகின்ற பலனையும் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இப்படி செய்தால் சரியாகிவிடும், இதை செய்தால் வெற்றி கிடைக்கும், நன்றாக தெரிகிறது உங்களுக்கு. ஆனால் செய்ய முற்படுகையில் தடைகள் பல வந்து தடுக்கின்றது. இது இந்த நாள் உங்கள் நாள். ரிஷபராசி அன்பர்களே, திட்டமிட்டு பேச்சு எப்படி பேச வேண்டும் என்று வகுத்து அதன்படி பேசி நல்ல முறையில் அணுகுமுறையை காட்டி உங்கள் முயற்சியையும் இணைத்து எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இந்த அதிர்ஷ்டம் கிரகங்களால் வருவதாக இல்லை, உங்கள் திறமையால் வருவதாக காட்டுகிறது. இந்த திறமையை வந்து கிரகங்கள் தான் தருகின்றன என்று வேறு ஒரு விஷயம், அதை விட்டு விடுவோம். ஆனால் பார்வைக்கு உங்களது செயல்திறன் இன்று வெற்றியை கொடுக்கும்.
கடகராசி அன்பர்களே, தவறாக கணக்கிட்டு ஒரு பணி புரிந்து வீண் விரயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு தவறு என்னவென்று சொன்னால், யாருடைய ஆலோசனையும் கேட்காதது. கவனம். சிம்மராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து அது நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களது பேச்சிலும் ஒரு செயலிலும் இன்று ஒரு மாற்றம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நற்பலன்கள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய வேலையை, எந்த செயலை செய்தால் புகழ் கிடைக்குமோ அந்த செயலை, அந்த வேலையை இன்று நிறைவாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், அடுத்த பாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தில் இறங்கி அதை வெற்றிகரமாக மாற்றுவீர்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு புது அணுகுமுறையை கையாண்டு ஒரு புது பாணியில் செயல் செய்து அந்த செயலால் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை நடத்த வேண்டும் என்று எண்ணி செயல்பட்டீர்கள். தடைகள் பல வந்தன. அந்த தடைகளையும் மீறி நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள்.
கும்பராசி அன்பர்களே, சில நேரங்களில் நண்பர்கள் நல்லவர்கள், நமக்காக எதையும் செய்ய துணிந்தவர்களால் நன்மை கிடைக்காது, நமது விரோதிகளால் கிடைக்கும். அவர்கள் செய்கின்ற தவறால் நமக்கு சில நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, விரும்பியதை பெறுவீர்கள். விருப்பமானவர்களால் நல்லபடியாக நடத்தப்படுவீர்கள். அதாவது உறவுகள். இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது உங்களது சிறந்த அணுகுமுறை. இன்றைய தினம் ஜென்டில்மேன் என்று சொல்வார்களே, அதுபோல் நடந்து நல்லதை அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.